ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. ஸோ நேற்று சிஎஸ்கே மேட்ச் நடந்தது இல்லையா? ஸோ அதில் நம்ம தலை Dhoni இப்போ தான் சின்ன பையன் மாதிரி வேறு லெவலில் சிறுத்தை மாதிரி அங்கேயும் இங்கேயும் பாஞ்சு ஒரு சூப்பராக ஒரு கீப்பர்லாம் போட்டு ஒரு வேறு லெவலில் ஒரு கேட்ச்லாம் பண்ணாங்க. ஸோ அதை பார்த்த ரசிகர்கள் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு இதை வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கானே சொல்லலாம். ஸோ எம்எஸ் Dhoni யை கம்பல்சரி இந்த இயரோட ரிட்டையர்டாக விடக்கூடாது, அவர் நீ அவர் இருக்கிற ஒரு இதுக்கு வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கண்டிப்பாக விளையாடணும். ஸோ அவரை வந்து இருக்க வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு வர்றாங்க. குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிராக நேற்று சென்னை சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்ற ஏழாவது லீக் போட்டியில் அறுபத்தி மூணு ரன்கள் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வீழ்த்திய சிஎஸ்கே அணி இந்த தொடரில் தங்களது இரண்டாவது வெற்றியை பதிவு செய்துள்ளது. அதோடு புதிய கேப்டன்சி மாற்றத்திற்கு பிறகு சென்னை அணி எவ்வாறு செயல்படும் என்று அனைவரும் எதிர்பார்த்த வேளையில் முதல் இரண்டு போட்டிகளிலும் அசத்தலான ஆட்டத்தை சிஎஸ்கே அணி வெளிப்படுத்தியுள்ளது. ரசிகர்கள் மத்தியிலும் பாராட்டினை பெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த தொடர் ஆரம்பிப்பதற்கு முன்னதாக நாற்பத்தி ரெண்டு வயதான சென்னை அணியின் முன்னாள் கேப்டனான மகேந்திர சிங் Dhoni தனது கேப்டன் பதவியை ருத்ராஜிடம் கொடுத்தது பலரது மத்தியிலும் வருத்தத்தை ஏற்படுத்தியது. ஏனெனில் தற்போது நாற்பத்தி ரெண்டு வயதாகும் Dhoni க்கு இந்த ஐபிஎல் தொடரை கடைசி சீசனாக பார்க்கப்படுகிறது. இந்த சீசனின் இறுதி தருவாயில் அவர் ஓய்வை அறிவிப்பார் என்பதனால் சாம்பியன் கேப்டனாகவே அவர் ஓய்வு பெற வேண்டும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். இவ்வேளையில் Dhoni கேப்டன் பதவியிலிருந்து விலகியது பலருக்கும் ஏமாற்றத்தை அளித்திருந்தது. கடந்த சில ஆண்டுகளாகவே Dhoni எப்போது ஓய்வு பெறுவார் என்று அதிகம் பேசப்பட்டு வரும் வேளையில் வயதாக வயதாக Dhoni யின் செயல்பாடும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. கடந்த ஆண்டு நடைபெற்ற ஐபிஎல் தொடருக்கு பிறகு தற்போது கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் கழித்து கிரிக்கெட் களத்திற்கு திரும்பியுள்ளார். நேற்றைய போட்டியில் விக்கெட் கீப்பிங்கில் அசத்தலான செயல்பாட்டை வெளிப்படுத்தி அசத்தினார். அதிலும் குறிப்பாக நாற்பத்தி ரெண்டு வயதான Dhoni நேற்று விஜய் சங்கரின் கேட்சை டைவெடுத்து பிடித்தது பலரும் பிரமிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதோடு களத்தில் வேகமாக விரைவான விக்கெட் கீப்பிங் செய்யும் திறனையும் அவர் வெளிப்படுத்தி வருகிறார். இதன் காரணமாக ரசிகர்கள் பலரும் Dhoni க்கு நாற்பத்தி ரெண்டு வயது என்றால் நம்பவே முடியவில்லை, அவர் ரிட்டையர்ட் ஆகாமல் தொடர்ந்து விளையாட வேண்டும் என்று தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அதே போன்று சுரேஷ் ரெய்னாவும் Dhoni வயதாக வயதாக இன்னும் சிறப்பாக விளையாடி வருகிறார் என்றும் அவர் தொடர்ச்சியாக மாற்றங்களை ஊக்குவித்து வருகிறார் என்றும் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.